நேற்றைக்கு செய்தியாளர்களை சந்திக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக தன்னுடைய பிள்ளைகளை எடுத்துக்காட்டா சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ஆனா என்னுடைய குழந்தைகள் இன்னைக்கு, என்னுடைய பையன் பொண்ணு ரெண்டு பேர் எனக்கு இருக்கிறாங்க. 8 வயசுல பையன் இருக்கிறாங்க, 4.5 வயசுல பொண்ணு இருக்காங்க. எனக்கு என்னுடைய குழந்தைகள் ஒரு திராவிட மொழியை மூன்றாவது மொழியா கத்துக்கணும். Preferably Malayalam or preferably Kannada or Telugu. ஏன்னா பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய லிட்ரேச்சரை என் குழந்தைங்க கத்துக்கணும்னு நினைக்கிறேன். நான்காவது மொழியாக ஒரு வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மொழி, அது சமஸ்கிருதமோ ஹிந்தியோ. மூன்றாவது மொழி சவுத் இந்தியன் லாங்குவேஜ் என்னுடைய குழந்தை.
அப்போ பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு 8 வயது ஒரு பையனும் 4.5 வயசு ஒரு பெண்ணும் இருக்கிறாங்க. இவங்களுக்கு மூன்றாவது மொழியாக ஒரு திராவிட மொழியை, அதாவது மலையாளம், தெலுங்கு, கன்னடம், இதை வந்து நான் சொல்லித்தரணும்னு விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. எதற்காக சொல்றாரு? தமிழ்நாட்டில் மூணாவது மொழி இந்தி மொழி இல்ல, திராவிட மொழிகளையும் கற்றுக்கொள்ளலாம் என்பதற்காக தான் தன்னுடைய பிள்ளைகளையே ஆதரவு அவர் சொல்றாருல. ஆனா பாருங்க, அண்ணாமலை தன்னுடைய பிள்ளைகள் எதை படிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாரோ அதை மோடி அவர்களும் ஒன்றிய பாஜக அரசும் செய்ய மாட்டாங்க. ஒரு லிஸ்ட் காட்டுறேன் பாருங்க. இந்த லிஸ்ட்ல இந்தி பேசாத மாநிலங்கள் பட்டியல் இருக்கா? இந்த மாநில பட்டியல்ல இவர் சொல்லக்கூடிய தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இருக்குல்ல, ஆந்திர பிரதேச பாருங்க, தெலுங்கானாவை பாருங்க, மூன்றாவது மொழி என்ன இருக்கு? ஹிந்தி இருக்கா? அதே போல கேரளாவை பாருங்க, மூன்றாவது மொழி என்ன இருக்கு? ஹிந்தி இருக்கா? கர்நாடகாவை பாருங்க, மூன்றாவது மொழி ஹிந்தி இருக்கா? அப்போ மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட இந்தி பேசாத மாநிலங்கள், அதுவும் என்ன மாநிலங்கள்? நம்மளுடைய பக்கத்து மாநிலங்களே மூன்றாவது மொழியாக இந்தியை மட்டும்தான் சொல்லித்தராங்களே தவிர அங்க தமிழ் மொழியை சொல்லித்தருவோம், ஆந்திராவில் வந்து கன்னடம் சொல்லித்தருவோம், கர்நாடகாவில் வந்து தெலுங்கு சொல்லித்தருவோம், கேரளாவில் வந்து தமிழ் சொல்லித்தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு மாநிலத்திலையுமே மூன்றாவது மொழியாக சொல்லித்தரல, இந்தி மட்டும்தான் சொல்லித்தராங்க. அப்படின்றப்ப நம்ம தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை அமல்படுத்தினா இந்தி மட்டும்தான் சொல்லித் தருவாங்க. அப்போ அண்ணாமலை, உங்களுடைய பிள்ளைகளே திராவிட மொழிகளை கற்றுக்கொள்ளணும்னு நினைச்சா கூட மோடி அரசுக்கு வாய்ப்பு தரமாட்டுறாங்க. அப்போ நீங்க சொல்றீங்கல்ல நாலாவது மொழியாக இந்தி சமஸ்கிருதம் படிக்கணும்னு, அதை மட்டும்தான் மோடி சொல்லித் தருவார்.
ஆனா என்னுடைய பையன் இன்னைக்கு 3 மொழியில் இருக்கிறார். ஸ்கூல்ல ஆப்ஷன் கொடுக்குறாங்க.
அப்போ இங்கே அண்ணாமலையோடைய பிள்ளை 3 மொழி ஸ்கூல்ல தான் படிக்குதுன்றாரு. ஆனா பாருங்க, எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்கன்ற சொல்லல. ஏன்னா கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலா இருந்தா அங்க இந்தி சமஸ்கிருதம் தான் சொல்லித் தர்றாங்க. சிபிஎஸ்இ ஸ்கூலா இருந்தா அங்கேயும் மூன்றாவது மொழியாக இந்தி தான் சொல்லித் தர்றாங்க. அப்ப அண்ணாமலையுடைய மகனோ மகளோ இந்தி தான் மூன்றாவது மொழியாக படிக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா இவருடைய பிள்ளைகள் 3 மொழி சொல்லித் தரக்கூடிய ஸ்கூல்ல படிக்கிறாங்க அப்படின்னா மூன்றாவது மொழி ஏதேனும் ஒரு திராவிட மொழியை அவங்க சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா என்னுடைய பிள்ளைகள் மலையாளம் படிக்கணும், என்னுடைய பிள்ளைகள் தெலுங்கு படிக்கணும், என்னுடைய பிள்ளைகள் கன்னடம் படிக்கணும் அப்படின்ற ஆசையை இவர் வெளிப்படுத்தியிருப்பாரா? ஏன்னா அந்த ஆசை தான் நிறைவேறி இருக்குமே. 3 மொழி ஸ்கூல்ல மூணாவது மொழி இவருடைய பிள்ளை கேட்ட மாதிரி கன்னடம் சொல்லி கொடுத்துருக்கலாம், தெலுங்கு சொல்லி கொடுத்துருக்கலாம், மலையாளத்தை சொல்லி கொடுத்துருக்கலாம். ஆனா அப்படி எதுவுமே சொல்லித்தரதுனால தான் இவர் தன்னுடைய ஆசையாக அதை வெளிப்படுத்துறாரு. அப்ப அண்ணாமலையுடைய பிள்ளைகளே மூன்றாவது மொழியாக இந்தி தான் படிக்கிறது அப்படின்றத இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுதா? ஏன் அண்ணாமலை கவர்மெண்ட் ஸ்கூல்ல மூன்றாவது மொழியை சொல்லிக் கொடுங்க, எந்த மொழியும் படிக்கலாம், விருப்ப மொழி தான், உங்க இஷ்டத்துக்கு படிக்கலாம்னு சொல்றீங்களே, உங்க பிள்ளை படிக்கக்கூடிய ஸ்கூலுக்கு நீங்களே போய் என்னுடைய பிள்ளைகள் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இதை தான் மூன்றாவது மொழியாக படிக்கணும்னு விரும்புறாங்க, நாலாவது மொழியாக தான் இந்தியை படிக்கணும்னு நினைக்கிறாங்க, அதனால என் பிள்ளைகளுக்கு மூன்றாவது மொழியாக நான் சொன்ன இந்த திராவிட மொழிகள் தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கலாமே, ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணியிருக்கலாமே. அந்த ஸ்கூல்ல உங்களுடைய தயவால மற்ற பிள்ளைகளும் திராவிட மொழியில கற்றுக்கலாமே, ஏன் பண்ணல? அப்போ உங்க பிள்ளை படிக்கிற ஸ்கூல்ல கூட மூன்றாவது மொழியாக திராவிட மொழியை உங்களால கொண்டு வர முடியல.
நான் கன்னடா மொழியை 26 வயசுல கத்துக்கிட்டேன். எனக்கு இன்னைக்கு கன்னடா லிட்ரேச்சர் ஓரளவுக்கு தெரியும். அங்க என்ன பேசுறாங்க, சாகித்ய அகாடமியில யாரு ஜெயிச்சிருக்கிறாங்க, கவிஞர் குயம்பு யாரு தெரியும் எனக்கு. அதே போல நானும் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப தெலுங்கு கத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா பிரச்சாரத்துக்கு போறோம், என்னால அங்க பேச முடியல. ஏன்னா ஹிந்தியும் சரியா வராதனால இந்த தடவை தெலங்கானா பிரச்சாரம் பெரிய தடுமாற்றம்.
இதைத்தான் அண்ணாமலை நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு கன்னட மொழியை எப்போ கற்றுக்கிட்டீங்க? 26 வயசுல கற்றுக்கிட்டீங்க. எதற்காக கற்றுக்கிட்டீங்க? உங்களுக்கு ஐபிஎஸ் வந்து கர்நாடகாவில் போட்டதுனால அங்கே கன்னட மொழி கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிர்பந்தம் வந்ததுனால நீங்கள் 26 வயசுல போய் கன்னட மொழியை கற்றுக்கிட்டீங்க. இன்னைக்கு தெலுங்கு ஏன் கற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு 40 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வயசுலையும் தெலுங்கை கற்றுக்கணும்னு ஏன் நினைக்கிறீங்கன்னா, தெலுங்கானாவுக்கு பிரச்சாரம் பண்ணும்போது தெலுங்குல அவங்கள்ட்ட பேசணும் என்பதற்காக தானே நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு தேவை வரும்போது எந்த வயசுலையுமே ஒரு மொழியை கற்றுக்கொள்ளலாம் அப்படின்றதுக்கு நீங்களே சாட்சியா இருக்கீங்களே. அப்புறம் எதற்கு சின்ன பிள்ளைகளை 1வதுல இருந்து 12வது வரைக்கும் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மூன்றாவது மொழியை சொல்லித்தரணும் சொல்லித்தரணும் நிர்பந்தப்படுத்துறீங்களே. நீங்க கர்நாடகாவில் ஐபிஎஸ் படிச்சதுனால கர்நாடகா கத்துக்கிட்டீங்க, இப்ப பிரச்சாரம் பண்ணுவதற்காக தெலுங்கு கத்துக்கிறீங்க. உங்களால அந்த மொழியை பயன்படுத்த முடியும். ஆனா 1வதுல இருந்து 12வது வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகள் இந்தியே படிக்குது, இல்ல ஒரு தெலுங்கே படிக்குது, மலையாளமே படிக்குதுன்னு வச்சுட்டா கூட அந்த மொழியை யார்கிட்ட போய் பேசுவாங்க? அவங்க வீட்டில் போய் பேச முடியுமா? அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேச முடியுமா? இல்லை வெளியே போனால் அவங்க உறவினர்கள்ட்டையாவது பேச முடியுமா? யார்கிட்டையுமே பேச முடியாது. அப்போ அவங்களுக்கு தேவையே அங்கே இல்லை. தேவையே இல்லாத ஒரு மூன்றாவது மொழியை எதற்காக அவங்க தலையில திணிக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களை போலவே தேவைன்னு வரும்போது எந்த வயசுலையும் அவங்களும் படிச்சுட்டு போட்டுமே, அதற்கு நீங்களே சாட்சியா இருக்கீங்களே. இதுல கொடுமை என்ன தெரியுமா? இவருக்கு வந்து ஹிந்தி சரியா வராதான். உங்க இந்தியை பத்தி எங்களுக்கு தெரியாதா?
Somebody thinks, oh, national party में अन्नामलाई है और नेशनल पार्टी में बहुत मुश्किल है काम करने का.
இது மட்டும் இல்லைங்க, இதே வீடியோல இன்னொரு வார்த்தை பயன்படுத்துறாரு பாருங்க.
நான் தெலங்கானால போய் பேசும்போது என்னை தமிழனா பாக்குறாங்க, அது எனக்கு பெருமை. நான் வந்து கர்நாடகால பேசும்போது என்னை தமிழனா பாக்குறாங்க, கேரளா போகும்போது தமிழனா பேசுறாங்க. ஒரு மொழி கத்துக்கிறனால என்னுடைய தாய்மொழி குறைந்து விடும்னு யார் சொன்னாலும் நான் ஏத்துக்க மாட்டேன்.
அண்ணாமலை என்ன சொல்றாரு? தெலுங்கானால போய் நான் பேசினாலும் என்னை தமிழனா பாக்குறாங்க, கர்நாடகாவில் போய் பேசும்போது தமிழனா பார்க்குறாங்க, கேரளாவில் போய் பேசும்போது தமிழனா பார்க்குறாங்கன்றாங்கல்ல. எதற்காக இதை அவர் சொல்றாரு அப்படின்னா, ஒரு மொழியை கத்துக்கிறதுனால நம்மளுடைய தாய்மொழி ஒன்று அழிஞ்சு போயிடாது அப்படின்றக்காக இதை அவர் பயன்படுத்துறாரு. அண்ணாமலை, நீங்க சொல்லக்கூடிய தெலுங்கானா இருக்குல்ல, அந்த தெலுங்கானாலவையே நேற்றைக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதாவது சிபிஎஸ்சியோ ஐசிஎஸ்சியோ எந்த ஒரு பாடத்திட்டமாக இருந்தாலும் தெலுங்கை கட்டாயமாக கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவு, ஒரு ஜீவோவை நேற்றைக்கு தெலுங்கானால போட்டிருக்கிறாங்க. நீங்க சொல்லக்கூடிய தெலுங்கானாவிலேயே தெலுங்கை கட்டாயப்படுத்தி சொல்ல வேண்டிய சூழ்நிலை அங்க ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அங்க மூன்றாவது மொழியாக என்ன சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க? இந்தி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இதை 2006ஆம் ஆண்டே கலைஞர் அவர்கள் ஒரு சட்டமாக கொண்டு வந்துட்டாரு, தமிழ்நாட்டில் தமிழ் என்பது கட்டாயம்னு. ஆனா நீங்க ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய கேந்திரா வித்யாலயம் மட்டும்தான் அதை அமல்படுத்தவே மாட்டீங்க. ஒரு மொழியை கற்றுக்கொள்றதுனால இன்னொரு மொழி அழியாதுதான். ஆனா நீங்க கற்றுக்கொள்ள வைக்கல, திணிக்கிறீங்க, பாடமாக்குறீங்க. ஒரு மொழியை நான் பேச போறேன் அப்படின்னா அந்த மொழியை பேசுவதற்கு நான் வந்து கற்றுக்கொள்ளலாம். ஆனா நீங்க பாடத்திட்டமாவே கொண்டு வர்றீங்க. ராஜஸ்தான்ல எடுக்கப்பட்ட சென்சஸ் 1951ல அங்க ராஜஸ்தானி மொழி பேசுபவர்கள் அதிகமா இருந்திருக்கிறாங்க. ஆனா இப்போ ராஜஸ்தானி மொழி பேசுபவர்கள் 10% கூட இல்லாம மாறி இருக்கிறாங்க. எல்லாருமே ஹிந்தி பேசக்கூடிய மக்களா மாறி இருக்கிறாங்க. எப்படி மாறினாங்க? நீங்க பாடத்திட்டமாவே ஒரு மொழியை திணிச்சதுனாலதான். அப்ப பாடத்திட்டமாகவே ஒரு மொழியை திணிக்கும் போது கண்டிப்பாக தாய்மொழி அழிய தான் செய்யும். அதுவும் நீங்க அழிப்பீங்க.
தமிழ் மொழி சிறப்பானது நாம சொல்றதை விட தமிழ் மொழியை கத்துக்கிட்டு யூபியில் ஒரு குழந்தை சொல்லணும், ஓ இதான் திருக்குறளா, இதான் கம்பராமாயணமா, எவ்வளவு அற்புதம். அந்த குழந்தை சொல்லும் பொழுதுதான் என்னுடைய தாய்மொழி சிறப்பு பெறுது.
ஏன் அண்ணாமலை உத்தரப்பிரதேசத்துடைய குழந்தை தமிழ் மொழி சிறந்தது, அதை படிக்கணும், திருக்குறளை படிச்சுனா சொல்லணுன்றீங்களே, அங்கே உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் மொழி சொல்லித்தரதே இல்லை. யூபியில் ஹிந்தி முதல் மொழியாக இருக்குது, இரண்டாவது இடத்துல ஆங்கிலம் இருக்குது, மூன்றாவது மொழியாக அங்கே சமஸ்கிருதம் தான் சொல்லித்தரதே தவிர நீங்கள் சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்துடைய குழந்தை தமிழை புகழ்ந்து சொல்லக்கூடிய அளவுக்கு அங்கே தமிழ் மொழியை சொல்லித்தரல. நீங்கள் ஏன் உத்தரப்பிரதேச குழந்தை தமிழ் மொழியை பெருமையாக சொல்லணும்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேந்திரா வித்யாலய ஸ்கூல்லையே தமிழ் மொழியை சொல்லித்தரதுக்கு ஆள் இல்லையா? தமிழ் டீச்சரே எடுக்க மாட்டாங்களாம். ஒரு டீச்சர் கூட இல்லை. ஆனால் ஹிந்தி டீச்சர் 51 பேர் இருக்கிறாங்க, சமஸ்கிருத டீச்சர் 15 பேர் இருக்கிறாங்கன்ற டேட்டாவே ஒன்றிய அரசு கொடுக்குறாங்கல்ல. அப்போ எங்கேயோ இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துடைய குழந்தை தமிழ் மொழி சிறப்பை பேசுவதை விட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேவி ஸ்கூல்ல படிக்கக்கூடிய தமிழ்நாட்டு குழந்தை தமிழ் மொழி படிப்பதற்கு வாய்ப்பை நீங்க ஏற்படுத்தி தரலாமே, அதையே நீங்க பண்ண மாட்டீங்க. எதற்காக ஊபி குழந்தை தமிழ் மொழியை சிறப்பாக சொல்லணும்? எங்களுக்கு அது தேவையே இல்லை அண்ணாமலை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு முதல்ல தமிழ் மொழி சொல்லிக் கொடுங்க. அப்போ அண்ணாமலையோட பிள்ளை எது படிக்கணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை நினைச்சாலும் கூட அதற்கு எதிராக தான் மோடி அரசும் ஒன்றிய பாஜக அரசு இருக்கு அப்படின்றத இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுதா?